சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு உற்சவங்கள் மற்றும் வழிபாடுகளை தற்போது காணலாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் நிறைவாக நள்ளிரவு முழுவதும் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. வசந்த மண்டபத்தில் இருந்து சிறப்பு அலங்காரத்தில் முத்து சட்டைநாதர் சுவாமி புஷ்ப வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து தருமபுரம் ஆதீனம் முன்னிலையில் சிறப்பு நாதஸ்வர இன்னிசை கச்சேரியுடன் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பட்டமரத்தான் சுவாமி கோவிலில் பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பூத்தட்டு, பால் குடம் போன்றவற்றை எடுத்துச் சென்று பட்டமரத்தானுக்கு சார்த்தி வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஸ்ரீ மகா காளியம்மன் கோவிலில் கடந்த 24ஆம் தேதி காளியம்மன் திருநடன உற்சவம் தொடங்கியது. இதன் 9ஆம் நாளில் மகா காளியம்மன் பந்தல் காட்சி திருநடன உற்சவத்தின் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு 27 வகையான காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியம்மனை வழிபட்டு சென்றனர்.